இங்கே சுடப்படாது. ஹலோ, இல்லை, இப்படியான இதில் பார்க்க வந்து பழைய நினைவுகள்லாம் வருது. அந்த காலத்தில் எங்களோட மக்கள் இடம்பெயர்வுல எப்படி இருந்தவையோ. வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தின் 14வது நாள் தொடக்கம் இல்லை, 14வது நாள் தொடங்கி அரவாசியில் நிற்கிறோம். நாங்கள் நேற்று வந்து அந்த அருவி ஆற்று அதில் நின்று நாங்கள் இரவு வந்து நல்ல என்னென்னு சொல்கிறது ஒரு பயன் நிறைந்த நாளாகவே போயிட்டு முதலைகள் மற்றது பாம்புகள்ன்ற தொல்லையோடு இரவு போயிட்டு அதுக்கு பிறகு விடிய நாங்கள் நேரடியாக வந்து கராஜுக்கு போனாங்க. கராஜுக்கு போய் எங்களுடைய வாகனத்தின் ஏர் ஃபில்டர் வந்து செய்துட்டு இப்போ நாங்கள் இடையில மடுவுக்கும் அந்த வவுனியாவுக்கும் இதில் மன்னாருக்கும் இடையில நிற்கிறோம். இன்றைக்கு என்னென்னு சொல்கிறோம், மடு திருவிழா 2ஆம் தேதி நடைபெறுது. இன்றைக்கு 30ஆம் தேதி. அதனால் பின்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எக்கச்சக்க மக்கள் மடுவில் தங்கி நிற்கிற மக்கள் வந்து இங்கே குளிக்கிறதுக்கு இந்த நீர்நிலைகளை அண்டின பகுதிகளில் வந்து வந்து நிற்கணும். இன்றைக்கு நாங்கள் மடுவில் தங்கி அதன் அனுபவம் என்ன மாதிரி இருக்குன்னு அப்படியோ உங்களுக்குமே தரப்போகிறோம். அதோட இன்றைய நாள் தொடங்கி இருக்கு, என்ன மாதிரி இன்றைய நாள் போகுது என்றதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து வெளிக்கிட்டு இலங்கை பூரா இருக்கிற 25 மாவட்டத்துக்கும் வந்து எங்களுடைய ராசாத்தி எங்களுடைய வேனை வந்து வீடாக மாற்றி அதில் வந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அதில் 14வது நாள் இன்று என்றதையும் வந்து குறிப்பிட சொல்கிறேன். அதோட இதுக்கு முதல் என்னெல்லாம் நடந்தன்றதை வந்து எங்களோட சேனலுக்கு போனீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட எங்களோட சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினா நாங்கள் போட போகிற அடுத்தடுத்த காணொலியில் உங்களுக்கு உடனே உடனே வரும். இங்கே பின்னால் நிற்கிற ஆட்களை பார்த்தா நாங்கள் வரைக்கும் ஆட்கள் இல்லை, உடனே வந்த உடனே எக்கச்சக்க பஸ் பஸ்ஸாக வந்து மக்கள் இறங்கிட்டோம். மடுவில் தங்கி நிற்கிறார்கள் வந்து இங்கால என்னென்னு சொல்கிறது குளிக்கிறதுக்கு மற்ற இளைப்பாறதுக்கு இங்கால பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு கொண்டிருக்கணும். அப்படியான விஷயங்கள்லாம் செய்யணும். இங்கே இவ்வளோ க்ரௌடுன்னா மடுவில் சொல்லி வேலை இல்லை. என்ன அந்த அனுபவத்தையும் வந்து அப்படியே உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். இப்போ நாங்கள் இதுலேயும் குளிச்சுட்டு அப்படியே வலிக்கிற போகிறோம்.
மேலே குளத்தை காட்டு இல்லையா?
குளம் காட்டுவோம்.
ஆ
அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், எக்கச்சக்க மக்கள் வந்து இந்த இடத்துக்கு இப்போதைக்கு வந்திருக்கணும். என்னண்ணா இதில் குளிக்கிறக்காண்டி. இப்போ நாங்கள் நினைச்சோம் வந்து க்ரௌட் இல்லாமல் இருக்கும், சரி குளிச்சுட்டு எஸ் ஆயிடலாம்னு பார்த்தா இங்கே பார்த்தா பயங்கர க்ரௌடாக இருக்குது.
ம் அது பார்த்தா
மடுவில் தான் க்ரௌடாக இருக்கும்னு யோசித்தோம், ஆனால் இங்கே செம்ம க்ரௌடாக இருக்குது. என்ன என்ன செய்வோம்?
என்ன செய்வோம் சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சரி என்ன செய்யறது, போகிறோம்னு முடிவெடுத்தாச்சு, அப்புறம் என்ன போய் தானே ஆகணும்.
போய் அந்த அனுபவத்தையும் பெற்றுக்கொள்வோமே நாங்கள்.
இந்த குளத்தில் இருக்கிற தண்ணீர் தான் இது. கட்டுக்குளம். என்ன
கட்டுக்கரை குளம்.
கட்டுக்கரை குளம். இந்த குளத்தில் இருக்கிற நீர் தான் இங்கால வருது.
மடு வாங்கலாம் இன்றைக்கு. அந்த அனுபவத்தையும் உங்களுக்கு தாரம். எங்களுக்குமே வித்தியாசமாக இருக்கும். வட்டா வாகனத்துல எல்லாம் குடும்பம் குடும்பமாக ஒரு 10-15 பேருக்கிட்ட வந்தவ பாருங்க எப்படியாண்டு எல்லாருமே வந்து இந்த மடு தேவாலயத்துக்காண்டி வந்து வைக்கணும். பார்த்தீங்கன்னா போட்டிருக்கணும் பாருங்க, கட்டுக்கரை குளம் பாதுகாப்பு ஸ்தலம், இங்கே சுடப்படாது. நானஜன் வந்து ஸ்பெல்லிங் எழுத்து பிள்ளையில எழுதியிருக்கிறோம் நினைச்சேன். ஆனால் வந்து உண்மையிலேயே வந்து அதில் சுடப்படாதுன்னு போட்டிருக்கணும். சண்டை மூட்டம் வந்து அதை போட்டிருக்கணும் போல இருக்கு. என்ன எக்கச்சக்க மக்களப்பா. ஒரு முதலாவதாக இப்படி பெரிய க்ரௌடோட இந்த முறை தான் வந்து நாங்கள் நீராட போகிறோம். இங்கால எக்கச்சக்க க்ரௌட் இருக்குன்றபடியாக வந்து நாங்கள் இங்கால திறந்து விடுற இடத்துக்கு வந்துக்கிறோம். இதில் ஃபோர்ஸாக தான் இருக்கும், ஆனால் குளிக்கலாம். இல்லை இல்லை, நாங்கள் இடத்த மாற்றிட்டோம். நீங்கள் அங்கே போயிட்டீங்க. என்ன அதில் குளிச்சா வருத்தங்கள் எல்லாம் மாறும். இதில் நாங்கள் மட்டும்தான் நிற்கிறோம். இப்போ நாங்கள் பிரதானமாக தண்ணி திறந்து விடுற வாய்க்காலுக்குள்ள வந்துட்டோம். சரியான ஃபோர்ஸாக வருது. அப்படியே போகும், அப்படியே போகும். மேலாக கோயிலே கொண்டு அப்படி போகும். சரியான ஒரு இதாக அடிக்குது. இதுதான் அந்த திறந்து விடுற வாயில். சரியோ, அவ்வளோ ஃபோர்ஸாக அடிக்குது.
அதுல என்ன பண்ணி தான் நான் பாரு. அண்ணா பிடிக்கிற அடியார் இல்லைங்கண்ணா. கயனா புடிங்க, கயனா ஏன்னா பேலன்ஸ் இருக்காங்க, என்ன புடிங்க. அங்க அங்க புடிங்க புடிங்க. அண்ணா அண்ணா புடி.
வந்து தண்ணி நல்லா ஃபோர்ஸாக வருது. அதோட நல்ல சுத்தமான தண்ணி வந்து இதில் வருது. போட்ட டீம் பார்க்கலாம். நல்ல காலம் போன விழுத்திருப்பாங்க, பாசி இழுக்குது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், எக்கச்சக்க மக்கள் வந்திருந்து மதிய நேர சாப்பாட்டை வந்து சாப்பிட்டுட்டு அதோட குளிச்சுட்டு வந்து திருப்ப மடு தேவாலயம் நோக்கி போவினோம். நாங்களும் இன்றைக்கு இரவு மடு தேவாலயத்தில் நின்று அந்த உணர்வு என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஏன்னாடா இதுவரை காலம் வந்து நான் போய் தங்கி நின்றதில்லை. இதுதான் முதல் முறை. என்ன ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வாக இருக்கும். அது உங்களுக்கும் வந்து பகிர்ந்து கொண்டால் நீங்களும் அந்த உணர்வை வந்து அனுபவிக்க கூடும். போவோம் இன்றைக்கு.
நாங்கள் குளிச்சுட்டு மடு தேவாலயம் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் குளிக்க நின்ற இடத்துல வந்து நாங்கள் போய்க்கு நாங்கள் மட்டும்தான் நின்றதார்கள். டப்புன்னு பார்த்தா ஒரு 10-15 பஸ் வந்தது. எல்லாரும் இறங்கி குளிச்சு கிழிச்சு அதிலே வச்சு சாப்பிட்டுட்டு திருப்ப வந்து தேவாலயத்துக்கு தான் போயினோம். மெயினாக இந்த கட்டுக்காடு இந்த குளத்தை தான் வந்து அதில் எல்லாருமே பயன்படுத்தினோம். அதோட அதில் இந்த போட்டையும் பார்த்துருப்பீங்க, இந்த இடத்தில் சுடப்படான்னு போட்டிருக்கணும். அந்த காலத்துல எல்லாம் இது வந்து பெரிய பங்கு வகிச்சிருக்கும் என்று நானும் நினைக்கிறேன். இதோட இப்போ நாங்கள் முருங்கன் டவுன் நோக்கி போகிறோம். மெயின் ரோட்லேருந்து மாதா கோயிலுக்கு 10 கிலோமீட்டர்கள் உள்ளே போகணும். நாங்கள் ஒரு 3 நாளைக்கு முதல் வந்து நாங்கள் வந்து அப்போவே எக்கச்சக்க பேர் கேம்ப் போட்டு இருந்தவன். ஆனால் இன்றைக்கு இன்னுமே அதிகரிக்கும். இன்னும் 2 நாளில் வந்து ஃபீஸ்டண்டபடியாக போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குண்டு. அதோட ஒரு பொருட்களும் வந்து வேண்டையில அங்கே எல்லா கடையும் இருக்குது, ஒன்றும் வேண்டதில்லை, நீங்கள் வாங்கண்டு.
ஒன்றுக்குமே யோசிக்காதீங்க, வாங்க எல்லாமே இருக்கு.
ஒன்றுக்குமே யோசிக்கல என்ன?
ஒன்றுக்கும் யோசிக்க வேண்டாம். யாம் இருக்க பயமே கவுடியாக்காரன் இருக்க.
சரியா, இன்றைக்கு போகிறோம், போய் பார்க்குறோம்.
இல்லாட்டி
அதோட இந்த வீதிகள் கரையில் வந்து போட்டிருக்கு யானைகள் அபாயமண்டு.
ஆளை போட்டு
இது வந்து யானைகள் கடக்கிற வீதியாகவும் காணப்படுது.
இது இப்பவே தண்ணி நிக்கிறோம். முதல் பார்த்ததை விட இன்றைக்கு
இப்படி தான் நாங்களும் இன்றைக்கு இங்கே ஸ்டே பண்ண போகிறோம்.
காட்டிட்டு வாகனம்
பேர் இதில் கூடாரம் போட்டிருக்கேன் பாருங்க. இந்த இப்படியான இதில் பார்க்க வந்து பழைய நினைவுகள்லாம் வருது. அந்த காலத்தில் எங்களோட மக்கள் இடம்பெயர்வில் எப்படி இருந்தவையோ அப்படியான உணர்வு தான் வருது. அப்போ எங்களோட வேன்லான்னு தாங்க போகிறோம். அதனால் வந்து எங்களுக்கு குடிதண்ணீர் தேவை. இதில் வந்து குடிதண்ணீர் எல்லா இடத்துலையும் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் மேலே ஏற்றினா எங்களுக்கு பிரியோசனமாக இருக்குது. நாங்கள் நிற்கிற இடத்துல பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட
போதும் போதும் போதும். இங்கே வேண்டாம்.
இதில் போகுது, நல்ல போசா போகுது. இதில் குடிதண்ணீர் 2 டப்புகள் எல்லா இடத்துலையும் வந்து டப் வச்சுக்கணும். அதில் ஒரு டப்பில் தான் நாங்கள் மேலே தண்ணி ஏற்றுறோம்.
இல்லை, நான் பிடிச்சிக்கிறேன். கொஞ்சம் நேரம் பிடிக்கிறேன். இல்லை, கொஞ்சம் நேரம் நான் பிடிக்கிறேன்.
முழுக்களுமே கடைகள் தான், எக்கச்சக்க கடைகள் வச்சுருக்கு. நாங்கள் இப்போ இதில் தண்ணி எடுத்துகிட்டு அங்கே மக்கள் இருக்கிற பகுதிகளுக்கு தான் போக போகிறோம். பிடிங்க, அமைதி பிடிங்க. போகிற இடத்துல இந்த கோஸு சின்ன இந்த கோஸ் தானே. இப்போ எங்களுக்கு இந்த நீல கோஸுன்னா நல்லா இருக்கும். ஆனால் இதண்டா தான் கொஞ்சம் உயரத்துக்கு ஏறக்கூடிய மாதிரி இருக்கும்.
சும்மா இவர் சொல்றார் நீல கோசம் வேண்டிய இல்லை, அதுக்கு சமாளிப்புக்கு இந்த சொல்றேன்.
அதான் சமாளிப்பு.
இந்த கோஸுக்கு எவ்வளோ, இந்த கோஸுக்காண்டி எவ்வளோ செலவழிச்சுனாங்க? 1.5 லட்சம் செலவழிச்சுனாங்க.
இந்த கோசுக்கு பின்னால ஒரு கதையே இருக்குது.
இந்த சின்ன பைப்புக்கா?
அண்ணா
அது அந்த இருக்கு, அது கொஞ்சம் பெருசா இருக்கு அங்கால பக்கத்துண்டு.
இல்ல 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 ஒரே அளவு.
இல்ல
சரி புடிங்க.
அவன் அப்புறம் 200-300 லிட்டர் தண்ணி எடுக்கிறேன்ட்டு அவர் 50 லிட்டர் தானையா.
பார்த்தோம் நிற்கிறாங்க, சிரிக்கிறாங்க.
ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இதில் ராசாத்தியை பேக் பண்ணிட்டு இப்போ பொருட்கள் வேண்டுறக்காண்டி போகிறோம். இரவு சமைக்கிறதுக்கான பொருட்கள் என்னென்னு சொல்கிறது, இங்கால நீங்கள் பார்த்துருப்பீங்க. சும்மா கோயில்கள்ண்டா வந்து கச்சான் கடை, திருவிழா கடை அப்படி தான் இருக்கும். ஆனால் இங்கால பார்த்தீங்கன்னா மாட்டிறைச்சி, பன்றிறைச்சி எல்லாமே இருக்காம். தேவையான பொருட்களை வேண்டிட்டு சமையலுக்கு ஒரு இடத்துல நிப்பாட்டுவோம்.
மீன் இருக்கு, கருவாடு இருக்குது, பண்டிரச்சி இருக்கு, மாட்டிறைச்சி இருக்கு, கோழி இறைச்சி இருக்கு, பலசரக்கு கடை இருக்கு, மரக்கறி கடை இருக்கு, எல்லாம் இருக்கு.
எல்லாம் தான் இருக்கு. ஆனால் வேண்டுறதுக்கு காசு இல்லையே.
உங்களுக்கு விரும்பினா நீங்க வேண்டி சமைச்சு சாப்பிட்டுட்டு 10 நாளும் இங்கே இருக்கலாம்.
இங்கே இருக்கலாம். சில பேர் வந்து ஒரு மாதத்துக்கு முதலே வந்து நின்றுக்கணும்.
இந்த கார் ஆக்சிடென்ட் போட்டு
அதில் பாருங்க, ரீகவரியில் ஒரு கார் கொண்டு போயினும் ஏதோ ஆக்சிடென்ட் ஆகிட்டு.
விரட்டி வெட்டி இருக்காங்க போல.
பாண்டவர் வந்து வரைக்க முதல் முறையாக இந்த பேர்பலகைகள் வந்து திறந்து வைக்கப்பட்டது ரெண்டு இதில் போடப்பட்டிருக்கு. அவற்றை பாத சுவடும் வந்து இதில் இருக்குது பாருங்க. நாங்கள் ரச்சி கடைக்கு வந்திருக்கிறோம் பாருங்க, தேவாலயத்துக்கு பக்கத்தில். இங்கால 1450 ரெண்டு போட்டிருக்கணும் ப்ரோயில். மற்றது மாட்டிறைச்சியும் இருக்குன்னு போட்டிருக்கு. பாப்போம் என்ன வேண்டுறோம்ண்டு. அப்படியே கோழிக்காரெல்லாம் கூப்பிட நேரம் மாட்டிறைச்சி கடைக்கு தான் போகிறாங்க. கோழி 1500 ரூபா விற்கிது. அப்போ மாடு என்ன மாதிரி விற்கிதுண்டு கேட்போம் உண்டு. அதோட பன்றியும் வந்து இந்த இடத்துல விற்கணும்.
கிலோ
இந்த இதில் போட்டுருக்கு பாருங்க.
අබේ සිංහලෙන් කියන්න මට දන්නේ නැහැ. අවසර දාපු වෙනයි උදේ දාපු එක.
இதில் இந்த விலைப்பட்டியல் எல்லாமே போட்டிருக்கணும். இவ்வளோத்துக்கு தான் விற்கலாம், இதை விட வந்து கூட விற்கலாது. விலைப்பட்டியலும் போட்டிருக்கணும் ஃபிக்ஸ் தான்.
பன்னீர் 1700.
இதில் அடித்த விலை தான் வந்து விற்கலாம். வந்து ரச்சி வேண்டியிருக்கலாம். என்ன கூட
දානවා. තව ගිය සැරේ ආවනේ. දැක්කේ නෑ.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பண்டு ரச்சியும் வந்து வச்சு விற்கலாம்.
மூஞ்சி சிவப்பா இருக்குன்னு.
கோழி ரச்சி வந்து 1500 ரூபா, 1450 ரூபா. இப்போ மாட்டு ரச்சி வந்து 2000 ரூபா. கோழி ரச்சி ஒரு 60 நாளில் வளர்கிற கோழி ரச்சி அது வந்து என்னென்னு சொல்கிறது, இனம் மாற்றப்பட்டது என்ன. அதனால் வந்து கோழி சாப்பிட்றத விட மாடு சாப்பிட்றது ஓகேன்ட்டு எல்லாரும் வந்து மாட்டை தான் உடனே தெரிவு செய்து நாங்கள் மாட்டிறைச்சி வேண்டிட்டு இரவு சோத்தையும் போட்டு மாட்டிறைச்சியும் காய்ச்சி விடலாம்.
என்ன இருக்கு உங்க பாருங்க, எந்த பேரு பேரு
மற்றது வந்து என்ன பிரச்சனைன்னா வந்து கேஸ் முடிஞ்சுது. கேஸ் பொறுத்த நேரத்தில் கேஸ் முடிஞ்சுது. நாங்கள் யாழ்ப்பாணத்துலேயே 2 கேஸை அவசரத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம்.
கோழிக்கு ரொட்டி
கணக்கு அண்ணா மாதிரி வந்து கொமெண்ட் பண்ணினவர் முதலே சொன்னவையில் சேஃப்டி கொண்டு எடுத்து வைங்கொண்டு.
ரொட்டி இருக்காது.
நாங்கள் வந்து எல்லா இடம் எடுக்கலாம்னு வந்தாங்களா. ஆனால் முக்கியமாக இந்த கேஸ் வந்து எல்லா இடம் கிடைக்குது இல்லை. இது வந்து 2 கிலோ வந்து கேம்பிங் கேஸ். மற்ற பெருசண்டா வந்து கிடைக்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும்.
பாவம் ஒன்றும் செய்யலாது. இன்றைக்கு வந்து விறகுகள் எடுத்து விறகுல தான் சமைக்கணும். பிரிம்பா இங்கால இடங்கள் வந்து ஒதுக்கியே கொடுத்துருக்கணும். இந்த விறகும் இதில் வச்சு விற்கணும் பாருங்க, விறகுகளும் விற்கணும். பழக்கடைகள், மற்ற ஜூஸ் கடைகள், வெஜிடபிள், மற்ற இனிப்புகள், அப்படி எல்லா விதமான கடைகளும் வந்து இங்கால பகுதியில் இருக்குது. ஜூஸ் கடைகள் எல்லாம் வந்து எக்கச்சக்கம் இருக்குது இங்கால பகுதி. எத்தனையோ மக்களோட வாழ்வாதாரம் வந்து இதை நம்பி இருக்கு பாருங்க. எவ்வளோ பேர் வந்து கடை போட்டிருக்கணும் இந்த இடத்துல. என்ன வேணும் பிள்ளைகளுக்கு?
இங்கே என்ன இருந்தது? வெங்காயம் இருக்கா? வெங்காயம் இருக்கா? பச்சை மிளகாய் இருக்கா? உள்ளி இருக்கு, தக்காளி பழம் இருந்தது.
வேற இரவு சமையலுக்கு தேவையான பொருட்கள் வந்து பண்ணி கொண்டிருக்கிறோம். எல்லாமே இருக்குது, தேவையானது எல்லாமே எடுக்கலாம். சில பேர் வந்து ஒரு மாதத்துக்கு முதலே வந்து இந்த இடங்களுக்கு வந்துடுவேணுன்றது காணக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லா விதமான பழக்கடை, மரக்கறி கடை, சர்பத் கடை, எல்லா கடையும் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கு விறகும் விற்கணும், எல்லாமே இருக்குது. முதல் முறையாக நான் இப்படி கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் இந்த அனுபவம் இன்றைக்கு தான் பார்க்குறேன்.
எது பண்ண எனக்கு 150.
எவ்வளோ
அது 150, 150.
கேஸ் இருந்தால் இந்த விறகு தூக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ன?
கேஸ் இருந்தால் சிலிண்டரை தொங்கியிருப்போம். கேஸ் இல்லாதனால விறக தூக்குறோம். அவ்வளோதான் வித்தியாசம்.
அதில் நெருப்பு மூட்டி என்ன செய்ய போறீங்கன்னு பார்ப்போம்.
நெருப்பை மூட்டுறோம்.
அரிசி வேண்டலையா?
அதுதான் பலதர கடை. Hello mister Gayan.
அரிசி அரிசி அரிசி. இப்போ இந்த இடத்துல வந்து பலதரப்பட்ட மக்களை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. வியாபாரம் செய்கிறதுக்காண்டி ஒரு மக்கள் வந்து வந்திருக்கணும்.
நாய் மாதிரி எல்லாம் குறைச்சு கொண்டு போறாங்க எல்லாரும்.
சரியா?
உங்க குறைச்சு கொண்டு போறாங்க பாருங்க. கொண்டு போறாங்க.
வியாபார நோக்கத்துக்காக, அதான் வியாபார நோக்கத்துக்காக ஒரு தொகை மக்கள் வந்திருக்கணும்.
எனக்கு ஷர்ட்டை கூடி போச்சு.
அதோட மாதாவின் அருள் பெறதுக்காக வந்திருக்கணும். அதோட சில பேர் வந்து இப்படியான அனுபவங்களை பெறதுக்காண்டியும் வந்திருக்கிறார்.
ம்
எக்கச்சக்க மக்கள், சிங்கள மக்கள், தமிழ் மக்கள் எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. பொருள் எல்லாம் வேண்டி வந்த அப்புறம் தான் ஒரு கால்குலேஷன் போட்டு பார்த்துறாங்க. அதுக்கு கடையில் வேண்டி சாப்பிடலாம் வந்து வருது. என்னென்னா வந்து இறைச்சி 2000, பிறகு 150 ரூபா, மரக்கறி வேண்டினாங்க அப்படியுமே 3500 ரூபாய் கிட்ட வருது. இதே கடையில் 4 பேர் நல்லா கொத்து வந்து சாப்பிட்டாலும் ஒரு 2000 ரூபாய்க்கெல்லாம் முடிஞ்சிருக்கும் என்ன.
ம் ஓ
ஆனால் அதுகள் ஆரோக்கியம் என்று இல்லை. என்ன
ம்
சரி வேண்டிட்ட வேண்டி திரும்ப கொடுத்த காசு வேண்டியலாம் தானே. அடுத்தது இதில் கூடுதலான ஆட்கள் நிற்கிறோம். நாங்கள் வளமையாக சமைக்கிற இடத்துல வந்து பெருசாக ஆட்கள் நிற்க மாட்டோம். ஆட்கள் நடமாட்டம் கூடவா இருக்குது. அதனால் யோசிச்சு நாங்கள் வேண்டிக்கிட்டு வந்தால் அப்புறம் தான் யோசிச்சு நாங்கள் கடையில் வேண்டி இருக்கலாம் வேண்டாம். ஆனால் இல்லை, நாங்கள் சமைப்போம். பின்னால் இருக்கிற டீம் சொன்னவன் ஒவ்வொரு நாளும்
அவங்க குளிக்கே சொல்லிட்டாங்க. சரி இன்றைக்கு கேஸும் இல்லை, விறகு தேட போகிறோம்.
அவ சொல்லிக்கலாம், இன்றைக்கு நிப்பாட்டி இருப்போம்.
அப்புறம் வாங்கிட்டேன், சமைப்போம்.
பசிக்கல, சாப்பிடாம இருக்கலாம். ஒரு மனிதனுக்கு வந்து பசியில இருந்தாலும் சொல்றாங்க,
சரி, ஓகே. ஐயோ, நான் போக போறேன்.
ஒரு மனிதன் பசியில இருந்தா அவனுக்கு நோய்கள் வந்து குணமாகும் என்று ஒரு ஆராய்ச்சி வந்து சொல்லியிருக்கு. அதுக்கான காரணம் சொல்லு.
அந்த ரிசர்ச் பேப்பரை கொண்டாங்களே வாசி.
கொஞ்சமாச்சும் பசியில இருந்தாலும் அந்த வருத்தங்கள் வந்து குறையும் என்று சொல்றவ. அதுக்காண்டி தான் இந்த மதங்கள்லேயும் வந்து விரதங்கள் மற்றது உபகாசங்கள் என்று எல்லா மதத்திலையும் வந்து ஏதாவது ஒரு தருணத்துல அந்த ஒரு நேர சாப்பாட்டை ஒத்தி வைக்கிறது சரி, இரண்டு நேர சாப்பாட்டை ஒத்தி வைக்கிறது சரி, ஒரு குறிப்பிட்ட ஒரு மண்டலம் ஒரு 48 நாட்களுக்கு வந்து இப்படி உணவு கட்டுப்பாடை செய்யுங்கன்னு சொல்றதுக்கு காரணமும் கூட அந்த ஒரு காரணத்தினால தான் செய்கிறது. இது எனக்கு அறிந்ததை வந்து நான் சொல்கிறேன். இதை விட வீடியோ பார்க்குறேன் உங்களுக்கு வந்து கணக்க விஷயங்கள் வந்து தெரியும். என்ன ஏதோ என்னால் தெரிஞ்சது சொல்ல நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது பற்றின கருத்துக்களையும் வந்து நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய எண்ணங்கள் என்ன மாதிரி இருக்குன்றத வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீதியால் போனால் வந்து இப்படி மடு ஆலயத்துக்கு போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் எங்களுடைய ராசாத்தியை வந்து இதில் நிப்பாட்டி இருக்கிறோம். இன்றைக்கு இதில் வந்து அப்படியோ தங்கிட்டு நாளைக்கு இந்த இடத்த விட்டு போக போகிறோம். அதோட இந்த இடத்துல இப்போ நாங்கள் நிற்கிற இந்த இடம் இருக்குதானே, இந்த இடம் தான் ஃப்ரீயாக இருந்தது. மிச்ச இடமெல்லாம் வந்து கணக்க ஆட்கள் நிற்கிற இடமா இருந்தது. இதில் எக்கச்சக்க மக்கள் வந்து தங்கி இருக்கணும் பாருங்க, தங்கி இருக்கணும், சமைக்கணும், ஒவ்வொரு ஒரு விஷயங்கள் வந்து செய்திருக்கணும். அதோட கூடுதலாக இங்கால வந்து சிங்கள மக்களை வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இங்கால பகுதிகளில் எல்லாம் பாருங்க, அவ்வளோ சின்ன சின்ன துணிகளால் கூடாரங்கள் போட்டிருக்கணும். அது நஷ்டம் ஏற்பட்டுட்டு இதில் இந்த இது வந்து உடைஞ்சிட்டு ஒரு ஒரு பொருளும் போக போக பாவனை காலம் இல்லாமலே போய்கொண்டிருக்கு. ஆனால் இது நல்ல ஒரு இதாக இருந்தது. கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, சமதரையில் வைக்காம ஏற்ற ரக்கத்தில் வச்சபடியாக அப்படி ஆயிடுச்சு. பாப்போம், ஏதாவது சந்திச்சா வேண்டும்.
அது செத்து
செத்துச்சு, செத்துட்டு செத்துட்டு
அது இங்க இதுக்கு எல்லாம் உடைஞ்சிட்டு இங்க அதான் நட்டு கலட்டி வச்சிருக்கேன். இல்ல இந்த இதுக்கு உடைஞ்சிட்டாங்க. இதுக்கு போய் இந்த பொறுத்து நிக்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் உடைஞ்சு.
சரி, இப்போதைக்கு நாங்கள்
ஒட்டு போட்டு விடுங்க.
எங்களுக்கு மேசையில் சாமான் வைக்க மாட்டோம். யாரும் இருக்கிறீங்களா? சரியா, ஓகேயா?
மாறிக்கீறி இருக்கா இருந்தா சரி, தொலைஞ்சு.
மாறிக்கிறே யாரும் இருக்கிறீங்க.
இந்தியால பக்கம் இருக்கலாம்.
இருக்கவே வேண்டாம். இந்தியாவில்.
இங்கே கரைப்பகுதியில் இருக்கிற வீடுகளையும் வந்து முதல் நீங்கள் வாடகைக்கு எடுக்கணும்னா வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சில பேர் அதெல்லாமே வந்து புக் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லாட்டி அங்கால நாங்கள் டென்ட் போட்டிருக்கிற மாதிரி எல்லாருமே டென்ட் போடுறது வந்து யாருமே வந்து எந்த இடத்துலையும் வந்து டென்ட் போட்டுக்கொள்ளலாம். அதோட பாத்ரூம் வசதி, தண்ணி வசதி எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. அதோட இப்போ நாங்கள் வந்து ஏடிஎம்முக்கு போய் கொண்டிருக்கிறோம். என்னடா சர்ச்சில் ஏடிஎம் ஆண்டு எல்லாமே இருக்குது. ஒரு வர்த்தக நிலையம், பெரிய ஒரு வர்த்தக நிலையம் என்ன மாதிரி இருக்கும் அப்படி. அதோட பூசைகள் இப்போ தான் முடிஞ்சு கேள்விப்பட்டேன். இப்போ நான் சர்ச்சுக்கு போய் கொண்டிருக்கிறேன். பூசை முடிஞ்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு போய் பார்ப்போம்.
பார்த்துட்டு உங்களுக்குமே வந்து காட்டிக்கொள்கிறேன். கனவேர் வந்து ஊரில் இல்லாமல் வர இல்லாமல் இருப்பீங்க, உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறோம். பூஜைகள் வந்து இப்போ தான் முடிஞ்சிருக்கு. இங்கே வந்து மும்மொழிகள்லேயும் வந்து பூஜைகள் இடம்பெறும். ராசாத்தியை பாருங்க, ராசாத்தி நிற்கிது. அப்படி எங்கள் சமைக்கிறதுக்கு தொடங்கியிருப்பாங்க. என்னடா என்னடா இன்றைக்கு சமைச்சு க்ரௌட் ஒன்று கூப்பிட்டுறீங்களோட. ஹலோ,
இவரான
இல்லை இல்லை, இவர் தான் தாத்தா. இதில் யாரை பார்க்க தாத்தா மாதிரி இருக்கு?
நானாவது தாத்தா மாதிரி இல்லையா?
அவரை பார்க்க.
இல்லாட்டி மூணு
போட்டிருக்கு போட்டிருக்கு அக்காவுக்கு போட்டாச்சு.
எவ்வளோ இருக்கு?
பூஜைகள் தொடங்குறபடியாக வந்து மக்கள் எல்லாருமே கோயிலை நோக்கி போய்கொண்டிருக்கணும். சிங்களம் தமிழ் ரெண்டு மொழியிலேயும் வந்து தான் பூஜைகள் போய்கொண்டிருக்கு. இப்போ வெளியே இருந்து பார்க்க வந்து ஒரு கொஞ்சம் டென்ட் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ளே வந்து உங்களுக்கு போய் காட்டுறோம் எவ்வளவு டென்ட், எவ்வளவு மக்கள் வந்து இந்த இடத்துல இருக்கணும்னு. கிட்டத்தட்ட 10-15 நாட்களாக வந்து கணக்கு பேர் வந்திருக்கிறத வந்து சொல்லி வந்து கேட்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட அவன் வாகனங்கள் இருக்குது தானே, அந்த வாகனங்கள் எல்லாத்தையும் வந்து இதை கரையிலேயே கொண்டு வந்து பார்க் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து எந்தவித நிதியும் வந்து அறவிட மாட்டினோம். நிற்கிறதுக்கு இவ்வளவு இவ்வளவு வந்து விரும்பின இடத்துல வந்து நிற்கலாம். அதோட கணக்கு பேர் கணக்கு கூடாரங்களை நாங்கள் போய் பார்க்க வந்து அந்த கூடாரங்களில் சமையல் சாமான்கள், மற்றது கொடி, உடுப்பு என்ன சொல்கிற ஒரு வீட்டில் என்னெல்லாம் இருக்குமோ அவ்வளோத்தையும் வந்து உள்ளடக்கி இருக்கணும். இப்போ எங்களுக்குமே வந்து ஞாபகம் வருது, நான் ஒரு நாள் வந்து கச்சத்தீவு மற்றது வந்து பாலதீவு போனாங்க. பாலதீவு போய் வந்து இப்படி ஒரு கூடாரத்துக்குள்ளே போய் நாங்கள் உணவருந்தினாங்கள். நாங்கள் வந்து இந்த சின்ன கேஸ் தான் வந்து தேடி திரினா எங்களுக்கு வந்து கிடைக்குதில்லை. எவ்வளோ கூடாரங்கள் இங்கே வேணுங்க, அப்படியே போய்கொண்டே இருக்குது. பெரிய தேசம், எதால் போய் எதால் வருவோம் மட்டும் தெரியாது. சுற்றி வருமே மக்கள்லாம். நாங்கள் வந்து நாங்கள் திருவிழாவுக்கு வந்துட்டு அப்படியோ இதில் நடக்கிற விஷயங்களை வந்து எப்படியோ வீதியால் போய் காட்டிட்டு போட்டோம். ஆனால் இந்த முறை நாங்கள் இந்த இடத்துல நின்று அந்த அனுபவத்தை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம்.
இங்கே சமையலுக்கு கல்லுகள் எடுத்து அடுப்புகள் மூட்டியாச்சு. ஒரு மாதிரி பொருட்கள் எல்லாமே வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த இந்த இதெல்லாம் இது பார்த்தீங்களா, இருக்கிறத வச்சு சிறப்புடன் செய்யும் டீம் எங்களோட டீம். 2-3 நாளாக விறகு அடுப்புலாம் சமையல் போகுது. இப்போ நான் அந்த கேஸ் பார்த்தேன். நான் இங்கே கேம்பிங் போகிறாக்கள் வந்து அந்த கேஸ் வச்சுக்கணும்.
இந்த கேஸ் வந்து 2-3 மாசம் ஆகுது. பார்ப்போம்.
கறி வந்து காய்ச்சிப்படுது. கறியும் நூடுல்ஸும் தான். எங்கால நூடுல்ஸும் கறியும் இதான் எங்களுடைய சாப்பாடு. பாருங்க, இதில் வந்து எவ்வளோ மக்கள் வந்து எப்படியோ திரிஞ்சோன்னு இருக்கணும். அதோட இரவிரவாக இந்த கடைகள் எல்லாமே வந்து திறந்து தான் காணப்படும். வீடுகள் எல்லாமே வந்து மக்கள் வாடகை எடுத்தான் இருக்கணும். எக்கச்சக்க வீடுகள் வந்து இங்கே பகுதிகளில் இருக்குது. இந்த கோயில் ஆண்டின சூழலில் அதோட இந்த இரவு நேரம் வந்து எல்லாருமே மக்கள் உலாத்தி கொண்டு திரியினம் கோயில் வளகாத்த சூழல்.